ஐயா, நாங்கார கருப்பன் அண்டி வந்து நின்னு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா.
ஏமாந்த பொழைச்சது, கொலபாதகம் நடந்து போச்சு.
ஆமாங்க.
கொலபாதகம் நடந்ததுல இன்னைக்கு எல்லாம் சிக்கலாய் நிக்குது.
ஆமாங்கப்பா.
உண்மையில தப்பு சொல்லல, தப்பு பண்ணு நபிக்கா இன்னைக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு நிக்கிறாங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
உன்னை பதபதைக்க வச்சுட்டாங்கப்பா, உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாப்பா.
பதபதைக்க வச்சதுக்கு நீ கிட்ட விட கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க.
விட நீ நினைச்ச மாதிரியே கொடுத்தனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரி
ரெண்டாவது அமாவாசைக்கும் போது பார், புரிஞ்சுதா?
சரி சரி.
அதே மாதிரி தொழில் முறைக்கு போய் கேட்ட சேதாரம் ஆகுதுன்னு நினைக்க வேண்டாமப்பா.
ஆமாம்.
இன்னும் முயற்சி பண்ணி நல்லபடியா முடிச்சு கொடுத்துறேன்.
சரி சரி
அது எந்த விதத்திலும் விஞ்ஞானம் இல்லாம வீடு கொடுத்துறேன்.
சரி.
இப்போ ஒரு குறிப்பு கேட்டு வந்து நிக்கிற, 3 நாளுக்குள்ள முடிச்சு கொடுத்தேன்.
ஆமாம்.
போதுமா? தாயே, ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருக்கி வந்து நிக்கிறியே, உண்டா இல்லையா தாயி? இல்லத்துக்குள்ள காரியம் அத்தனையுமே இன்னைக்கு சிக்கலாய் போச்சப்பா. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு நாலாவதுல ஈட்டி பாயுது. அந்த ஈட்டியில இருந்து தப்பிக்க முடியாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம நீ காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாப்பா.
அது போக காரியம் அத்தனையுமே நீ கைவிட்டு போயிடுது. மொத்தத்துல இன்னைக்கு புயல் காத்தா வீசுது. இதை மீட்டு கொடுத்து என்னை காப்பாத்தி கொடுத்து பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டேன்.
ஆமாம்.
உண்டா இல்லையா? இன்னும் சில விஷயமெல்லாம் இருக்குது, உடைக்க மாட்டேன்.
ஆமாம். ஆமாம்.
உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். என்னை நம்பி வந்துட்டு தாயே, இந்த பாலத்து கருப்ப பாடத்தை கப்பிச்சுட்டு காப்பாத்தி கொடுத்தாரு. போதுமா? பாடம் கப்பிக்க வேண்டியது கப்பிச்சு கொடுத்துடலாம். உன்ற பட்டியல் இருக்கிற தடக்குறை அத்தனையும் நீக்கி கொடுத்து பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரவரு வர்ற வாரம் பூசு சாமான்கள் 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி குறதலி வாங்கிட்டு போ. மொன முறியாத மீட்டு கொடுத்தோம். போதுமா? போ, வரம்போ.
வாங்கப்பா. ஆமாம். போய் பேசுங்க. தள்ளி
தாயே, ஆங்கார கருப்பரை கையேந்ததுக்கு இன்னைக்கு தான் இடம் கிடைச்சது.
தள்ளி தள்ளி நிற்கும், தள்ளி நிற்கும், தள்ளி நின்று பேசுங்க.
இல்லையா தாயே? இன்னைக்கு இல்ல மத்தனையும் இன்னைக்கு தடப்பட்டுட்டு நிக்குதா? உண்டா இல்லையா? முடிக்கட்டுல நிக்குதாயா? நான் எப்படி இந்த கத்தி முனமா நின்று அக்னி கையில நிக்கணும், அதே மாதிரிக்கு அக்னியா குமுறி ஆறா பெரிய நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா? கைக்கு சேர்த்த வேண்டியது சேர்த்த முடியல, இன்னைக்கு பங்க போட்டு போச்சு. அதே மாதிரி சில நோவு நொடிக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறேன். நான் இருக்கிற தகிரி மண்ணில் நல்லபடியா நீ கூட்டு உன்னை பட்டியை பூத்துக்கு நந்தவனமா மீட்டு கொடுக்கணும்னாயா. 3 அமாவாசை 2 வாரம் 3 அமாவாசை வந்து நின்று போ. மத்ததை நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கே போ, ஒரு மாற்றத்தை கொடுத்துட்றேன். முறை செலுத்தி முறை திருப்பின கையோட முறை மீட்டு கொடுத்துறேனாயா. புரிஞ்சுதா புரியலையா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட வந்து நில்லு. மத்ததை நான் பாத்துக்கிறேன் போ. ஐயா, ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியே, இல்ல மத்தனையுமே இன்னைக்கு தடைப்பட்டுட்டு நிக்குது. தொழில் முறையும் சின்ன பண்ண போச்சு. உனக்கு உடம்பு ரீதியாவும் சிக்கல் படி பாக்குறாங்க. மொத்தத்துல அத்தனையும் இன்னைக்கு அல்லையில பொறுத்து அழகு சூடு போட்டு பாக்குதப்பா. இல்லையா? ஆளாம் மரமாட்ட தலைஞ்சிருந்து இன்னைக்கு குண்டி மாடு துண்டி விளையாடுற மாதிரி விளையாண்டுட்டு இருந்தவன இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டு தொழில் ரீதியா முடக்கி போட்டாங்க, நிம்மதியாவும் முடக்கி போட்டாங்க, விண்ணமும் பறிச்சு போட்டாங்க இல்லையா?
ஒன்றும் இல்லாத ஆமாங்க.
இதுக்கெல்லாம் விட கிடைக்க முடியாம நீயும் அலையா அலைஞ்சு திரிஞ்சு கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா?
ஆமாங்க சாமி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரி.
பங்கப்படுத்தி வேடிக்கை பார்த்தாங்கப்பா. அந்த பங்கப்படுத்தி வேடிக்கை பார்த்ததுக்கு உத்தரவு கொடுத்துட்றேன்.
ஆமாங்க சாமி. சரி சரி
தகுதிமா நில்லு. நான் நிக்கிற தாயின் தகப்பனும் நீ வாழ வச்சிடலாமே, ஏன் கலங்கப்பட்டுட்டு நிக்கிறேன்?
சரி.
என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூசசா மாத்திரம் 9 கனி அப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி மரத்தில் போயிட்டு போ.
வந்துடுங்க. சரி சரி
முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுக்குறேன்.
சரி
ஓ, நான் வர்றேன்ப்பா. இதுக்கு சொல்றா அவள.
சரி. வாங்க சாமி.
கூப்பிடாரு.
அடியா தாயி, காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறா இல்லையா?
சாமி. ஆமாம் ஆமாம்
காரியம் எந்த முகம் போனா அந்த முகம் அத்தனையுமே தடைப்பட்டு நிக்குது.
ஆமாம்
தடை இல்லாத முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக தொழில் முறையும் இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குது.
ஆமாம்
இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரே நிம்மதி இல்லை.
ஆமாம்
நாலா பக்கம் அக்னி கட்டு போட்டு இன்னைக்கு அக்னி நடுவால் நிக்க வச்சு இன்னைக்கு வேடிக்கை பாக்குறாங்கப்பா. புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாம் ஆமாம்
ஆனா மாட்டது இன்னைக்கு முடங்கி போட்டாங்கன்னு சொல்றேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புரிஞ்சுதா? காலச்சுத்திர பாம்பு ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் வரல. காலச்சுத்திர பாம்பை கொத்தி வேடிக்கை பார்த்துட்டுதப்பா. இது மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா 2 வாரம் 3 அமாவாசை வரணும்.
சரி.
முடியுமா?
முடியுங்க.
வர்ற வாரம் பூச சாமான் 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறதுலி பாயிட்டு வீட்டு மண் ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி யாருக்கும் தெரியாம எடுத்து கட்டி கொண்டு வந்து சேர்த்து கட்டை உடைக்கிறனப்பா உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி விட்டு அதை மீட்டு போடலாம்.
சரி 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 சரி.
போவரம்
பைக் பேசுமா கூப்பிட்டு வா, சாமி சொல்றது மட்டும் பைக் தள்ளி.
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே உண்டா இல்லையா தாயி? இல்லத்துல அத்தனையுமே இன்னைக்கு படுகை சாட்சி போட்டாங்க. நாலாவதுல இன்னைக்கு எந்த விதத்திலையும் உன்ற பட்டி இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இனி கைவிட்டு போயிடுது. போனதை கைப்பற்றி கொண்டு கொடுக்கோனு சிக்கலுக்கும் விட கொடுக்கணும். உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. சிலது அடங்காத வேடிக்கை பார்க்குது, அதையும் மீட்டு போடலாம் பாரு. புரிஞ்சுதா? நான் மீட்டு தந்து கைப்பற்றி தந்துடுறேனாயா. மொண்டிக்கட்டை நீ கொட்டலாம். என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரணும். நான் சொல்றதெல்லாம் நெசந்தானா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கடி அரைப்படி நல்லெண்ணெயோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போதாய். தீர்க்கமான விட தரப்போ. புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். வந்து முறை செலுத்து மத்ததை நான் பார்த்துக்கிறேன்.
வாங்க தள்ளி வாங்க.
அடியா ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு வந்து நிக்குதப்பா. இன்னைக்கு தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. அமைப்பு அமைச்சு கொடுக்கணும், இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நீயும் எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இந்த காரியம் ஜாதிக்க முடியாம முடிச்சுக்கிட்டு நிக்குது. இதுக்கு விட கொடுத்து எப்படியோ அரண்மனையில உட்கார வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? உட்கார வச்சிடலாமே, ஒண்ணும் கலங்க வேண்டாமாயா. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. உண்டா இல்லையா? தலைய தலைய வெட்டுறாங்கப்பா. புரிஞ்சுதா? இன்னும் சிலதெல்லாம் உடைக்க முடியாது. நான் நிக்கிற தைரியமா இல்லை. என்னை நம்பி வந்துட்டீங்களா? தாயும் தாப்புடுமா நான் நிக்கிறேன். கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துட்றேன். கைப்பத்தியும் போடலாம். புரிஞ்சுதா? 3 வாரம் 3 அமாவாசை வரும். வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமான் கூட 9 கனி அப்படி நல்லெண்ணெயோட முறை செலுத்தி முதல் பாயிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையை முடிச்சு கொடு. போ வரணும்.
அடியா கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு எத்தனையோ மாற்றத்தை கொடுத்தாச்சு, வாழ வச்சாச்சு, உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு ஒரு குறப்பாடை வச்சுட்டு வந்து நிக்கிறியா பெங்களூர்ல. பெங்களூர்ல ஆனா உஷாரா இல்லைன்னா எல்லாம் கொண்டு போயிருவானுங்க, புரிஞ்சுதா? அந்த பேட்டையை அதுல இருக்கிற முக்கியமான ஆள் ஒரு வேலையை பண்ணிட்டானப்பா. ஆமா, கொஞ்சம் போய் அதை கண்ணு கருத்துமா பார்த்து அதுக்கு உண்டானதை பார்த்து முடி கூட வந்து நிக்கிறேன். போ வரம்போ, பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீல, பாலத்து கருப்ப நான் இருக்கிற நாயா, இதுக்கு அத்தனைக்குமே விட கொடுக்கறதாயி 3 வாரம் 3 அமாவாசை வந்து வர முடியுமா?
சரி சாமி. வந்துட்டு
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 9 மஞ்சக்கும் மஞ்சத்தூரில் கட்டி என் பட்டியில கொண்டு முறை செலுத்தி முறதலிட்டு வாங்கிட்டு போதாயி இந்த பாலத்து கருப்பு கோட்டை கட்டி காப்பாத்தி கொடுக்கறனாயா.
சரி சாமி. சரி சாமி.
ஒரு ஆண் தெய்வம் கும்பிட்டு இருந்தியா விட்டுட்டியா?
கும்பிட்டு தான் இருக்கிறேன்.
மீசக்கார விட்டுட்டேன்னு சொல்லி வந்து நிக்கிறான் பாரு, ஆராய்ஞ்சு பாரு, புடிச்சுக்கோ, புரியுதா?
சரி சாமி.
போ நம்ம முடித்தர நாயா.
சரி.
அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா, உண்டா இல்லையா? போகாத தேவாதியில போகாத பக்கம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு பேர் வழங்கல, பேர் வழங்க வச்சு பெருக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது, உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. இந்த பாவத்துக்கு கருப்ப நான் இருக்கிற யாரோ என்னென்னமோ சொல்றாங்க, மருத்துவ ரீதியா என்னமோ சொல்றாங்க, மற்ற ரீதியா என்னென்னமோ சொல்றாங்க. இது என்ன பண்றது, ஏது பண்றது, எங்க போய் தோல்வி, இந்த தோல்விக்கெல்லாம் விட கொடுத்து அப்பா நீ தான் பேர் வாங்கி கொடுக்கணும், வம்சாவளி பெருக்கி கொடுக்கணும், உத்தரவு போட்டு கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குது, உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா, இதுல எந்த குறையும் இல்லை. நான் இருக்கிற தகுதிமன் இல்லை, என்னை நம்பி நின்றுட்டா ஆனாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு பேர் வாங்கி கொடுத்துருனாயா. அது போக இல்லத்துக்குள்ள தொழில் முனையும் இன்னைக்கு எல்லாம் சாணேறி முளைஞ்சடிக்கு நிக்குது, உண்டா இல்லையா? என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரணுமாயா, வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி பசுமாட்டு நெய் அரைப்படி பசுமாட்டு வெண்ணையோட 2 செவ்வாழை பழத்தோட வந்து நிக்கணுமாயா. வந்து முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ, ஜோடி கலசமா வந்து நில்லு, முறை மீட்டு கொடுத்தனாயா. இதை மென்னு விட்டுறாத, மென்னு தின்னு முழுங்கிரு. இந்தாடியா இதை பத்திரம் வச்சுக்கோ தாயி, போ கூட வர்றோம் தாடியா. ஆனா ஆங்கார கருப்பம் கோட்டையில வந்து இன்னைக்கு புதுமனை புகு போலாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற போட்டது உத்தரவு நானு, ஒண்ணு கலங்க வேண்டாம், போ போய் உட்காரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
அப்பா சரிங்கப்பா, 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 சரிங்கப்பா.
அது போக ஒரு சொத்து ஒண்ணு வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டு நிக்கிறியா, ஏமாத்தி போடுவாங்கப்பா, புரிஞ்சுதா?
அப்பா ஆமாங்க. சரிங்கப்பா, சரிங்கப்பா, சரிங்கப்பா,
அது வந்து வில்லங்கத்தில் நிக்குது. ஒரு பூமி உடச்சே பேசிடுறேன், ஒரு பூமி ஒண்ணு வாங்கலாம், ஒரு சொத்து ஒண்ணு வாங்கலாம், மனையிடம் ஒண்ணு வாங்கலாம், விலை கம்மியா வருது, அதை நல்லபடியா வாங்கிக்கலாம், வாங்கி போட்டு அது பாட்டு கிடக்கு அப்படின்னு நினைச்சு வந்து நான் சரின்னு சொல்லிட்டா வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட உத்தரவு கேட்க வந்திருக்கிறேன்.
சரிங்கப்பா, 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 சரிங்கப்பா. ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா. அப்பா ஆமாங்கப்பா, அப்பா ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்க.
அது வில்லங்கத்தில் இருக்குதப்பா, போட அப்படின்னா கை முதல் கைவிட்டு போயிரு, சிக்கல் வந்து சேர்ந்துரு, அது வேண்டாமப்பா, இருக்கிற பொழப்ப பாரு, இருக்கிற மனை வாங்கின கடனாட மத்ததை நான் பார்த்தேன், போதுமா?
சரிங்கப்பா, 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 சரிங்கப்பா.
தாயி பொண்ணா ஒட்டி மகளா மொண்டி கட்டுல கிடக்குதாயா? நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இன்னைக்கு செல்வாக்குமே முடங்கி நிக்குமாயா? புரிஞ்சுதா புரியலையா? அது போக மனசுக்குள்ள இனம் புரியாத ஒரு பயம் குழப்பமா இருக்குமாய்யா? புரிஞ்சுதா? இல்லத்துக்குள்ள போனா கெட்ட கெட்ட கணா, புரிஞ்சுதா? இருக்க முடியாது. இன்னைக்கு படுகளம் சாட்சி போட்டாங்க ஐயா. படுகளத்தை மீட்டு இதே பாலத்து கருப்பு கோட்டையில் நான் வாழ வச்சு கொடுத்துறேனாயா. இது சத்திய வாக்கு. நான் என்னைக்குமே பொய்யேடு எடுக்க மாட்டேனாயா. என்னை நம்பி வரையிற வாழ வச்சு கொடுத்துருவேன். 3 அம்மாவாசைகளை முடிச்சு கொடுத்துறேன். வந்து நின்று போதுமா? இந்த தலதேச தனி வாத்துரு இந்த போ வரணும். அடியா தாயி தீராத குறையோட வந்து நிக்குதே இல்லையா? தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டு நிக்குது. தான் ஏறினா முளைஞ்சிருக்குது. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. கைப்பற்ற வேண்டியது கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியே இல்லையா தாயி? அதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். வீட்டு போடலாம் தகுதி மாட்டேன். என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரணும். வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. இந்த கருப்பை வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா. கட்டை உடைச்சி நடைக்கு நட படி படி மீட்டு சாதிச்சு போடலாம். புடிச்சுக்கோ. இந்த தொழிலுக்கு வச்சுக்கோ. போ, மீட்டு தரம் போ.
பேசிட்டு வந்துட்டாங்க. போய் பேசு.
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, என்ன மட்டும் போச்சப்பா? இல்லையா? மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெரிச்சோடிடுது. தெரிச்சோடுது. இன்னைக்கு ஒண்ணு கூட்டி கொடுத்த பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? இல்லையா? சவால் போடுறாங்க, சவாலுக்கும் விட கொடுக்க முடியல. பட்டி வந்து சேர மாட்டேங்குது. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். கைப்பத்தி தரனாயா?
சரி சார்.
கைப்பத்தி தர்ற உஷாரா புடிச்சுக்குவியா?
சரி, பிடிச்சிக்கோங்க சார்.
இனிமேல் இந்த பங்கம் வரக்கூடாது, புரிஞ்சுதா?
சரி சார். சரி சரி சார்.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம். வாழ வேண்டிய வயசுல இத்தனை வருத்தத்தில் நிக்கிறியே, அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது பாத்தியா? பயப்படாத, சுத்தி கப்பிக்க வேண்டியது கப்பிச்சுட்டு வாழ வச்சு கொடுத்துடலாம்.
சரி சார்.
இது சத்தியவாக்கு. அதுக்கப்புறம் மற்ற நேரத்துக்கு கூற வரேன். என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரணும். வர முடியுமா?
சரி வரேன் சார்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி ஒரு 11 சந்தனம் எல்லாம் வாங்கிட்டு வா.
சரி சரி சார்.
வாங்கிட்டு வந்து முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு போ. முடிவு கட்டுறேன்.
சரி சரி
பயந்துகிட்டு நிக்காத, பயந்துகிட்டே கிடக்குறான் ஐயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன்.
சரி.
இன்னைக்கு எத்தனை நேரம் எடுத்தாலும் சரி உண்ட முதல்ல இடம் முடிச்சு தரேன். இந்த புடிச்சுக்கோ, பாதுகாப்புக்கு வச்சுக்கோ. வா தாய், போ வரப்போ.
வாங்க சார்.
சொன்னது நெசமா?
ஆமாம் சார்.
இப்படி வாங்க.
போன கூட கொடுத்தது பயந்து பேச சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரியாது.
அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா? நடையா நடந்து எங்க நடவரம் கேட்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நல்லபடியா அந்த காரியத்தை முடிச்சு பட்டிக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. அதுபோக கைப்பற்ற முடியாத சிலது முடிச்சுட்டு நிக்கிற, அதுக்கும் விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? மொத்தத்துல 3 காரியத்தை முத்தா முடிச்சு கொடுத்தனாயா.
ஆமான்னு சொல்லுங்க.
பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரணுமே. வர முடியுமா? வா, நான் மீட்டு கொடுத்துட்றேன். முத்து போடுறேன் போ. புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொஞ்சம் முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. வெளியே சொல்லாத, மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு.
போ வரோம். தாயே ஐயா, ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு நில குலைஞ்சு வந்து நிக்குதே உண்டா இல்லையா? இந்த கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு விட கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு வந்து கேட்டு நிக்கிறிய.
ஆமாப்பா. ஆமாப்பா.
தொழில முடக்கி போட்டாங்க, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல.
ஆமாப்பா.
ஒரு படம் வந்தா 9 படம் தந்தா இன்னைக்கு அன்னைக்கு நடக்கூடா நிக்குது. இல்லமும் தடுமாறி போச்சு.
ஆமாப்பா.
மொத்தத்துல இன்னைக்கு பட்டி சுத்தி வலை போட்டாங்க. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாப்பா.
பயப்பட வேண்டாம், கருப்ப நான் நிக்கிறேன். இன்னைக்கு தலை தலை வெட்டுறாங்கப்பா.
ஆமாம். ஆமாப்பா.
புரியுதா புரியலையா?
புரியுதுப்பா.
பாடம் கப்புச்சு எல்லாமே பாடம் கப்புச்சு விட தரனாயா?
ஆ.
கருப்ப நான் இருக்கிறேன்ல.
ஆமாப்பா.
ஒட்டி போக 20 தலைக்கட்டா சிறை கடந்து பூமியில எந்திரிச்சு இன்னைக்கு விளையாண்டு வர்றேன்.
ஆமாப்பா.
எத்தனை லட்சம் பேர்த்த வாழ வச்சாச்சு.
ஆமாப்பா.
அதுல நீயும் ஒண்ணு. பயப்பட வேண்டாம். ஓ 3 நாளுக்குள்ள விட கொடுக்கறனாயா, படிப்படியா மீட்டு கொடுத்துறேன். என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து மறுபடியும் கையேந்திட்டு போ.
ஆமாப்பா. சரிப்பா. சரிப்பா.
என்ன இந்த அமாவாசைக்குள்ள ஒரு விட கொடுக்குறேன்.
சரிப்பா.
தொழிலுக்கெல்லாம் வச்சுக்க வா போ, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். புரிஞ்சுதா?
சரி போங்க.
தொழிலு நீ கைப்பற்ற முடியாத நிக்குது. நாலா பக்கம் இன்னைக்கு வர்ற மாதிரி தெரியும், தலை போயிருது. இதை நல்லபடியா நடத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா உண்டா இல்லையா? காரக்கரடி தெரியுது, காரக்கரடி தெரியுது. உண்டா இல்லையா? தலைவை நிறைய போடணும்னு ஒட்டணும். உண்டா இல்லையா? மீட் போடலாம் தகுதி மண் இல்ல. என்னை நம்பி வந்து நிக்கிறீங்களா? பாலத்து கருப்ப எண்ணி 24 மணி நேரத்துக்குள்ள அதை சாதிச்சு கொடுத்தனாயா. போ, தழுங்காது போ, தொழிலுக்கு வச்சுக்கோ, போ வரேன் போ.
சரி போங்க. நீ போங்க.
தாயே, இந்த பாலத்து கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு விட தேடி நிக்கிறாயா? உண்டா இல்லையா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதலி வாங்கிட்டு போறேன். இன்னி இருந்து உன் ரேட்டு கூட வந்து நின்றுவனாயா? வெடிச்சு வெடியாத நேரம் உன் இல்லம் வந்து சேருவேன். சுத்தபத்தமா வெய்யி நான் வர்றதுக்கு அடையாளம் உன்ற பட்டி சந்தனமும் ஜவ்வாதுமா மனம் வீசுமாயா. வந்து எடுத்து வீசிட்டு வந்துடுறேன். படிக்கு படி அந்த தங்கத்துக்கும் பேர் வாங்கி மத்ததுக்கும் முடிச்சு கொடுத்தான். போ வரேன்.
போங்க. பேசுவோம்ப்பா. அவங்க கேட்டு
இப்படி வாங்க.
தாயே, இந்த பாலத்து கருப்பம் கோட்டையில வந்து இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமால இருந்து அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரியா ஆறா பெரிய இன்னைக்கு பட்டி அத்தனை படுகளம் சாஞ்சி நிக்கிறாயா? ஒரு நிமிஷம் எல்லாம் அந்த மறு நிமிஷம் எல்லாம் முடங்கி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கூட தெரியாம இன்னைக்கு அளவாஞ்சிட்டு தெரியுது.
பேசுமா வாய்.
உண்டா இல்லையா? இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற. மருத்துவ ரீதியாகவும் போயாச்சு, மந்திர ரீதியாகவும் பார்த்தா போயாச்சு, மத்ததுக்கும் போயாச்சு. இன்னைக்கு தெய்வம் கை கொடுக்கல, மத்ததும் கை கொடுக்கல, விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? என்ன பண்ணலாம்? தீர்த்து போடலாமா? தீர்த்து பேர் வாங்கி இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா. இது சத்தியவாக்கு, இது நோவும் அல்ல நொடியும் அல்ல. புரிஞ்சுதா? இது ஒரு ஏவல் சம்பந்தப்பட்டது. ஏவி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு பொன்னாளுக்கு பொன்னாளுடைய குணமே இருக்காதாயா. புரிஞ்சுதா புரியலையா? கருக்கு விருக்குன்னு பயமாவே இருக்கு. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ பயந்துட்டே திரிவா. புரிஞ்சுதா? யாரோ ஒருத்தர் கூப்பிட்டா இவ்வளவு கூப்பிட்ட மாதிரி திரும்பி பாப்பா, அப்படி கருக்குன்னு பயமா இருக்கு. அதே மாதிரி தேவையில்லாத எதுக்கு வாழ்ந்துட்டு ஆயுசு முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சில காரிய திட்டம் போடுற மாதிரி மனசுக்குள்ள எல்லாம் வருமாயா?
ஆமாங்க. ஆமாங்க.
புரிஞ்சுதா புரியலையா? தாயி இது மோகினி உன் நண்டி இன்னைக்கு உன்னை விளையாட்டி வேடிக்கை பார்க்குதாயா?
ஆமாங்க.
பயப்பட வேண்டாம். இதை தீர்த்து கொடுக்க வேண்டியது 80 பேத்துக்கு இவ்வளவு தூரம் சொல்லல, உனக்கு தான் சொல்லிட்டு இருக்கிற. கடை பிடிச்சி தீர்த்துக்கோணு, புரிஞ்சுட்டியா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் நல்லது பண்ணி இதே பட்டியல் தங்க உட்கார மாட்டேன் அலங்கரிச்சு ஒன்னு சேர்த்து பேர் வாங்கி கொடுத்துடலாமாயா? என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கோனு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி, அரைப்படி நல்லெண்ணெய், 9 மஞ்சக்கொம்பு. சரி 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 பண்ணிடலாமே. தாயி 11 மஞ்சக்கொம்பு, 11 குருமளவு, இவ்வளவு குங்குமம் தனித்தனியா மஞ்சள் துணியில் கட்டி என் பட்டியல் கொண்டு மர செலுத்தி மருதலி வாங்கிட்டு போ.
சொல்லுங்க.
முத்து காமிக்கனாயா முறையா முடிச்சு கொடுத்தாரு.
மடியங்களா?
ஒன்னு தலைதேச தண்ணி வாத்துரு, ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சிரு, ஒன்னு நாலாறு சாப்பிட்டு வச்சுரு, இதை பாத்திரம் வச்சுரு போவாங்க.
வாங்க.
தாயி பாலத்து கருப்பு கோட்டையில வந்து விட தெரியாத முழிச்சிட்டு நிக்கிறியே.
ஆமா சார்.
நீயும் 1000 பக்கம் போயாச்சு, 1000 பக்கம் வந்தாச்சு, எந்த பக்கம் போனாலும் அது இதுன்னு தான் சொல்றாங்க, விட தெரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமா சார். சரிங்க சாமி. ஆமா சார்.
திக்காலுக்கு நான் ஒரு ஓட்டி போட்டாங்க, இல்ல மக்களையும் தடுமாறி போச்சு, நானாவத்துல சேதாரமாய் போச்சு, ஒரு பணம் வந்த 9 பணம் தண்டா.
ஆமா சார். ஆமா
இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாது, தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா?
ஆமா சாமி. ஆமா சாமி.
ஏமாந்த போல பொழச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்பி ஏமாந்து இன்னைக்கு சிக்குவார்ல சிக்கி அந்த சிக்கலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமா சாமி. ஆமா சார்.
விட கொடுத்தாச்சு, புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகரிமா நெல்லு, என்னை நம்பி வந்தாச்சுல்ல. நான் சொல்ற கெடு வரைக்கும் என் பட்டியல் வந்து கையேந்தி நிக்கோன்னு. என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வாதாயி வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. முதல் கையிட்டு போனதை கை கொண்டு சேர்த்துற படிப்படியா மீட்டு கொடுத்தார்.
சரி சரி.
போதுமா? இந்த அப்படி என்ன தாயே அடியா வெளிநாடு போகணே, வெளிநாடு உத்தரவே வர மாட்டேங்குதே
எந்திரி. அப்புறம் பேசிக்க
ஆமாங்க சாமி.
அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா?
ஆமாங்க.
அது போக சில விஷயத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க சாமி.
ஒன்னும் பயப்பட வேண்டாம் தாயி, தாயும் தகப்பனுமா நான் இருக்க தகரிமா நில்லு. என்ன வெளியே சொல்ல முடியாத சொத்து பிரச்சனை ஒண்ணு உண்டா இல்லையா? கைப்பத்தி தர்ற நேரத்துல இன்னைக்கு எல்லாம் விங்கனிச்சிட்டு வேடிக்கை பாக்குறாங்க ஐயா.
பேசிக்க, வாயில் பேசு.
ஒண்ணு. ரெண்டாவது பெத்த கண்ணு வெளிநாடு போயாகணும், உத்தியோகம் பார்த்தாகணும். 2.
ஆமாங்க சார்.
மூணாவது இல்லத்துக்குள்ள வெளியே சொல்ல முடியாத முழிச்சுக்கிட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
3. இதையெல்லாம் விட கொடுத்து பேர் வாங்கி காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா.
ஆமாங்க சாமி.
முதல் பூமி பிரச்சனைக்கு கூட வந்துடுறேன் ஐயா, ஒன்னும் கலங்க வேண்டாம்.
சரிங்க.
அடியானம் விமானம் ஏத்திடலாமாயா, பயப்பட வேண்டாம்.
சரிங்க சார்.
அமாவாசை வந்து என் பட்டியல வந்து நில்லு.
சரி சரிங்க.
அமாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ போச்சு சோறு செலவு பார்த்து நீ போட்ட முறை மூணே முடிச்சு கொடுத்தேன் ஐயா.
சரிங்க சார். சரிங்க சார். போதும், அதே போதுங்க சார்.
போதுமா? போதுமா?
போதுங்க சார், போதுங்க.
என்னை விடாத முடிச்சுப்பியோ நீ?
பிடிச்சிக்கோங்க சார், பிடிச்சிக்கோங்க.
கேப்பார் வச்சு கேப்பியா?
இல்லைங்க இல்லைங்க, நீங்கள் தாங்க.
இந்த அப்படி போவ.
சரிங்க.
வா, வாங்க, பதில் சொல்லணும் சாமி கிட்ட. சொல்கிற மாதிரி கேட்டு
ஆ.
வர சொல்லுப்போம். ஐயா ஒட்டி மகனே தப்பிக்க முடியலையா? தலை தப்பிக்காம வந்து என் பட்டியல வந்து இன்னைக்கு காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதே. இன்னைக்கு நாலாவத்துல ஈட்டி வாங்கி இன்னைக்கு தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. அது போக இல்ல மத்தனை படுகளம் சாஞ்சு போச்சு, தொழில் முறை முடைப்பட்டாக்கா ஒன்னும் பயப்பட வேண்டாம். அந்த படுகளத்தை மீட்டு கொடுத்துறனாயா, மீட்டு கொடுத்துறத சாதிச்சும் போடலாம். போதுமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கும். வர முடியுமா? ஏன் அங்கெல்லாம் பட்டு கிடக்குற என் பொறுப்புலோடு நான் பாத்துக்கிற தாயும் தேவைப்படுமா? வர்ற வாரம் 9 கனி அரைப்படி நல்ல நேரம் முறை செலுத்தி முறை சொல்லி வாங்கிட்டு போ. முறை சுத்துற கையோடய கூட வர்றேன். வந்து நின்று பாடம் கப்பிச்சுட்டு படிப்பையும் கப்பிச்சுட்டு முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? இந்த அப்போ அடியா கருப்பன் கோட்டையில திருநாளுக்கு வந்தியா?
ஆமாங்க. வந்தனுங்க சாமி.
வந்து பாத்தியா நீ?
ஆ பார்த்துருங்கப்பா.
அந்த அலங்காரம் நிக்கிற போது உன்னை அலங்காரம் பண்ணாம விட்டுருவனா?
பண்ணுவீங்கப்பா. நம்பித்தான் வந்துட்டு இருக்கிறேன்.
துட்டு கொஞ்சம் பிடிச்ச கட்டித்தா கொஞ்சம் நீ வேளா ஓட்டி வேடிக்கை பார்த்தேன்.
சரியா, சரி.
புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. வர மரத்துல நார் உரிக்கோனே உண்டா இல்லையா?
சரியா.
வர மரத்துல நார் உரிக்கோன்னு உரிச்சா வரலாமாயா?
சரியா.
ஒண்ணு கலங்க வேண்டாம். அது போக சில தொழில் முறைக்கு சில விடை கட்டிட்டு நிக்குது.
ஆமாம் ஆமாம்.
விட இந்த அம்மா மாசுக்குள்ளதே கொடுத்துறேன்.
சரியாப்பா.
புரிஞ்சுதா?
சரி.
அம்மா மாசுக்குள்ளதே கொடுத்துட்றேன்.
சரியாப்பா.
சிக்கலுக்கும் விட கொடுத்துட்றேன்.
சரி.
இந்த புடிச்சுக்கோ.